நாங்க தான் மெட்ராஸ்னு ஒரு டைரக்டர் சொல்லுதார. ஜவுளி கடை, நகை கடை, சூப்பர் மார்க்கெட்டுன்னு வர்த்தகத்துல கொடி கட்டி பறக்குத திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டக்காரங்க தான் மெட்ராஸோட அடையாளம். சினிமா துறையில கொடி கட்டி பறக்கும் பரமக்குடி, மதுரை, ராமநாதபுரம், உசிலம்பட்டிக்காரங்க தான் மெட்ராஸோட இன்னொரு முகம். பேப்பரு, நோட்டு, புத்தகம், பட்டாசுக்கு அடையாளமான சிவகாசி தான் மெட்ராஸுக்கு முகவரி. பனியன், இயந்திரங்கள், துணிமணிகள்னு தயாரிக்கும் கோயம்புத்தூர், திருப்பூர்காரங்க தான் மெட்ராஸுக்கு உயிர் நாடி. கல்லு, மண்ணு, ஜல்லின்னு கேரளாவுக்கே கனிம வளங்களை ஏற்றுமதி செய்த கன்னியாகுமரிக்காரங்க தான் மெட்ராஸோட தூண். வேற மாநிலமா இருந்தாலும் இங்க வந்து முதலீடு செய்த ஒவ்வொருத்தங்களுக்கும் சொந்தமானது மெட்ராஸ். நாங்கெல்லாம் யாருமே இல்லைன்னா மெட்ராஸ் ஒரு சாக்கடை, கூவம்.